அல்லாஹ் வந்து எல்லா தஃசீர் முஃபஸ்ஸீரின்களுக்கும் வந்து அல்லாஹ்வை நேரடியாக அர்த்தம் சொன்னானா? கிடையாது. Quran உக்கு ஒத்து என்ன செய்வாங்க, அவங்க விளக்கம் சொல்லுவாங்க. இந்த கூடுங்கிற வார்த்தையை நீங்க சீடியில போட்டு தேடி பாத்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், அந்த இப்னு ஹஜர் எழுதிய ஃபஸவு பாரியில ஆயிரக்கணக்கில் அள்ளி கொட்டும். அப்படி செய்திருக்கலாம், இப்படி செய்திருக்க கூடும். அது பின்னாடி சொல்லுவோம், தாவூது நபி வரும்போது எடுத்து சொல்லுவோம். அப்ப முஜிபுர் ரஹ்மான் உமரித்தான் நேரடியா குடிக்கல, மறைமுகமா தான் இப்ப கறந்து குடிச்சாங்கன்னு யூகத்தை புகுத்துறாரு. பொதுவா உள்ள செய்தி சாலிம் மட்டும் உரியது என்ற யூகத்தை புகுத்துகிறார். இதை நீங்கள் இனம் காண வேண்டும். இந்த முஜிபுர் ரஹ்மான் யார், இவர் என்ன சொல்கிறார்? இப்படியே சென்றால் இவருடைய நிலை என்ன, எங்க கொண்டு போய் விடுவாரே? குராஃபி எல்லா தௌஹீத்வாதி எப்படி போவான்? இவருடைய கருத்தை கேட்டா மதுவாதியா போயிருவான். இப்ப சொன்னாதான் ஏத்துக்கிறணும், நம்மள சிந்திக்க கூடாது. Quran முரண் நமக்கு தெரியுதா? நீ சிந்திக்க கூடாது. அதை நீ சிந்திக்கிற, பின்பாஸ் சொல்லணும், அல்பானி சொல்லணும், இப்னு தைமியா சொல்லணும் என்ற வாதத்தை வைக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இறையச்சத்தின் அடிப்படையில் நாம் சிந்தித்தோம் என்றால் இந்த சாலிமுடைய செய்தி இவ்வளவு Quran வசனத்துக்கும் ஹதீசுக்கும் நியாயமான சிந்தனைக்கும் முரண்படுகிறது என்பதை தெல்ல தெளிவாக நியாயமான சிந்தனை உள்ளவர்கள் விளங்கிக் கொள்ளலாம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, சாலிம் அவர்கள் சம்பந்தப்பட்ட செய்தி Quran உக்கு எப்படி முரண்படுகிறது என்பதை அப்பாஸ் அலி அவர்கள் தெளிவாக உங்களுக்கு விளக்கினார்கள். அவருடைய அவர்களுடைய விளக்கத்தின் சாரத்தை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அதாவது Quran இல் பால்குடி பருவம் என்பது இரண்டு இரண்டு ஆண்டுகள் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த செய்தியில் எப்படி வருகிறது? பெரியவர்களுக்கும் என்ன செய்ய முடியும்? பாலூட்ட முடியும், பாலூட்டினால் பாலூட்ட முடியும் என்று வருகிறது. இது ஒரு முரண்பாடு. இரண்டாவதாக Hadhees இலே Hadhees இலும் பால்குடி பருவம் என்பது இரண்டு ஆண்டுகள் தான் என்று பல ஹதீஸ்களில் வருகிறது, பல சஹாபாக்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ்களுக்கும் மாற்றமாக இந்த செய்தி என்ன செய்து பெரியவர்கள் பால் குடித்தாலும் அந்த உறவு ஏற்படும் என்று வருகிறது. இது இரண்டாவது முரண்பாடு. மூன்றாவது வந்து ஹதீஸ்கள்ல ஆயிஷா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள போறாங்க, ஆயிஷா அவங்க வந்து ஒருவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்னன்னு கேட்கும்போது பால் குடி சகோதரன் சொல்றாங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, பால் குடித்து விட்டால் மட்டும் சகோதரராக ஆகிவிட முடியாது. அந்த பால் குடித்தல் என்பது பசியால் இருந்ததா, இரண்டு வருடங்களுக்கு உட்பட்டு இருந்ததா அப்படின்னு பார்க்க சொல்றாங்க. அவ பால் குடித்திருந்தாலும் கூட இரண்டு வருடத்திற்கு பிறகு குடித்திருந்தால் பால் குடி உறவு ஏற்படாது ரசூல் அந்த Hadhees அந்த Hadhees உடைய கருத்து. அதுக்கு நேர் மாற்றம் என்ன செய்து, பால் குடித்திருந்தால் கூட இரண்டு வருஷத்துக்கு பிறகு குடிச்சா பால் குடி உறவு ஏற்படாதுன்னு சொல்லி ஆயிஷா அவங்களுடைய செய்தியில வருது. அதுக்கு நேர் மாற்றமா இந்த செய்தி என்ன செய்தி இருக்குது. அப்ப Quran உக்கு மாற்றமா இருக்குது, சஹீஹான பல Hadheesகளுக்கு மாற்றமாக இருக்குது. அதே போன்று முஜீபுர் ரஹ்மான் சொல்றாரு, பால் குடி இந்த Hadhees வந்து சஹலாவுடைய செய்தி வந்து கலந்து கொடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. இது தவறு. பால் குடி உறவு என்பதே குழந்தை மார்பகத்திலே உறிஞ்சி குடிக்க வேண்டும், மார்பகத்திலே குடிக்க வேண்டும் என்று என்ன செய்து Hadhees ல வருது. அப்ப இந்த கலந்து குடித்தால், குழந்தைக்கு கலந்து கொடுத்தால் கூட தாய் மகன் உறவு ஏற்படாது. ஏன்னா ரசூலா மார்பகத்தில் உறிஞ்சி குடிக்கணும்னு சொல்றாங்க. அப்ப முஜீபுர் ரஹ்மான் வைக்கக்கூடிய வாதனை செய்து தவறாக போகுது. அதே போல இந்த Hadhees ஐ அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் Hadhees ஐ ஒரு வருஷம் அறிவிக்காம இருக்கிறார், கலந்து கொடுக்கிறாங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவர் பயந்திருக்காரு. அப்ப அந்த Hadhees உடைய பொருள் அதுவல்ல, நேரடியாக குறி குடிப்பதை தான் காட்டுகிறது நமக்கு என்ன செய்து வழங்குது. அடுத்து உம்மு சலமா அவர்கள் மறுப்பு சொல்லும் போது சாலிமுக்கு மட்டும் உரியன்னு சொல்லும் போது யூகமா சொல்றாங்க. ஆயிஷா ரசூலா சொன்னதா என்ன செய்யறாங்க, அடிச்சு சொல்றாங்க. அப்ப கலந்து கொடுத்தார் என்பதற்கு சாலிமுக்கு மட்டும் குறிப்பானது என்பதற்கு உம்மு சலமா யூகத்தை ஆதாரமா வைக்கிறாங்க. ஆனா ஆயிஷா நேர் மாற்றமா சொல்றாங்க. அடுத்து என்னன்னு சொன்னா, அந்த அல்லாஹு தாலா வசனத்தை இறக்கி வைக்கிறான், உங்க வளர்ப்பு குழந்தைகள் உங்களுடைய மகனா ஆக முடியாது. இவர் முஜீபுர் ரஹ்மான் சொல்றாரு, சாலிமு மேல ரொம்ப பாசம், பிரிய முடியலங்கிறாரு. Islam த்துல அதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது இப்போ வந்து அல்லாஹ் சொல்றான், இரண்டு அக்கா தங்கச்சியும் சேர்த்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான். ஒரு சகோதரர் அப்படியே பண்ணிடுறாரு, ரெண்டு அக்கா தங்கச்சி செஞ்சிடறாரு, உடன் பிறந்த சகோதரிகளை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை நடத்திடுறாரு. இந்த இந்த வளர்ப்பு குழந்தையுடைய பாசத்தை விட அந்த மனைவி கணவன் பாசத்தை பாருங்க, இது ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப இவங்களுக்கு விட்டு கொடுக்க முடியுமா? அல்லாஹ் சகோதரிகளை சேர்த்து கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டா Quran சட்டம் வந்து விட்டால் பிரிந்துதான் ஆக வேண்டும். அங்க பாசம் இதான் செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ரசூல் அப்படி பிரிச்சுதான் வச்சாங்க. ஒரே நேரத்துல வந்து நாலுக்கு மேல கல்யாணம் பண்ணக்கூடாது Hadhees ல இருக்கு. எத்தனையோ சஹாபாக்கள் Islam த்தை தழுவும் போது பல மனைவிமார்களை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப பாசமா இருந்தாங்க, குழந்தையெல்லாம் பெற்றிருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு சலுகை காட்டினா ரொம்ப பாசம் கூடி போச்சு, இவங்களுக்கு மட்டும் சலுகைன்னு Islam விட்டுதா? Islam அப்படின்னா விடாது. எவ்வளவு பாசமாக இருந்தாலும் Quran உடைய சட்டம் இறங்கி விட்டதென்றால் அது பிரிஞ்சுதான் ஆகணும். இதுதான் மார்க்கத்தினுடைய நடைமுறை. அப்ப உங்களுடைய வளர்ப்பு குழந்தைகளை மகனாக அழைக்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்ன பிறகு ரசூலா எப்படி எவ்வளவு பாசமா இருந்தாலும் அந்த வசனத்தை தான் ரசூலா நடைமுறைப்படுத்தியிருப்பாங்களே தவிர நீங்க பால் கொடுத்து மகனா அர்த்தனை செஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த வசனத்துக்கு மாற்றமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி இருக்க மாட்டார்கள். அப்படி சொல்லி இருந்தால் அந்த வசனத்துக்கு மாற்றம் அப்படின்ற கருத்து என்ற கருத்தை அப்பாஸ் அவர்கள் எடுத்து வைத்தார்கள். அதே போன்று அல்லாஹ் சொல்லுகின்றான், பெற்ற தந்தை யார் என்று தெரியவில்லை என்றால் உங்களுடைய பொறுப்பில் உள்ளவர்களாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரியே சாலிம் எப்படி அழைக்கப்படுறாரு? சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா, சாலிம் அபி ஹுதைஃபா பொறுப்பில் உள்ளவர் அப்படிதான் அழைக்கப்பட்டிருக்காரு. பாலுடைய குழந்தையாக இருந்தால் என்ன செஞ்சிருக்க மாட்டாரு? பாலுடைய குழந்தையாக இருந்தால் இப்படி அழைக்கப்பட்டிருப்பாரு. Quran ல சொன்ன மாதிரி மௌலா என்ன செய்யப்பட்டிருக்காரு, அழைக்கப்பட்டிருக்கின்றார். இப்படி பல்வேறு முரண்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த Hadhees ஐ Quran உக்கும் சஹீஹான Hadhees உக்கும் நடைமுறைக்கும் பல அதே மாதிரி மௌலுவான Hadhees உக்கு இட்டுக்கட்டப்பட்ட Hadhees உக்கு இமாம்கள் என்னென்ன விளக்கம் சொன்னாங்களோ எல்லா விளக்கமுமே இதுக்கு பொருந்தது. அந்த வார்த்தையை பார்க்கும்போது மற்ற ரகமான வார்த்தையா இருக்கு, நடைமுறைக்கு ஒத்து வரல. அதே போன்று Quran உக்கு மாற்றமா இருக்குது, சரியான சஹீஹான Hadheesகளுக்கு மாற்றமா இருக்கிறது. மௌலுவான Hadheesகள் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளுக்கு என்னென்ன விமர்சனங்களை இமாம்கள் சொன்னதாக நாங்கள் சொல்லி காட்டினோமோ அது எல்லாமே இதுக்கு என்ன செய்தி சாலிமுடைய செய்திக்கு பொருந்துகிறது. இதன் காரணத்தினால்தான் இதை நாம் பலகீனம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற கருத்தை நாம் எடுத்து வைக்கின்றோம். நாம் என்னென்ன வாதங்களை வைத்தோமோ இது அனைத்துக்கும் என்ன செய்யணும், தெளிவான பதிலை எடுத்து வைக்க வேண்டும். ஆகவே நாம் Quran உக்கு முரண்படும் முரண்படக்கூடிய Hadheesகள் என்று பல Hadheesகளை பல விஷயங்களை நாம் சொன்னோம். இதற்கு மட்டும் முஜிபுர் ரஹ்மான் விளக்கம் அளித்திருக்கின்றார். அந்த விளக்கங்களும் தவறானவை என்பதை இங்கே நாம் தெளிவாக விளக்கிவிட்டோம். அடுத்ததாக நாம் என்ன செய்வோம், அடுத்த செய்திக்கு நாம் போவோம்.
ஆலிமுடைய சம்பவத்தை பற்றி நாம் சொல்லும் போது ஒரு கேள்வியையும் கேட்டோம், ஃபத்வா கொடுப்பீங்களான்னு கேட்டோம். இதை வந்து அவர் கேலி பண்ணி எப்படி கேட்கிறாருன்னு சொன்னா, ஃபத்வா கொடுப்பீங்களா கேள்வி கேட்கிறது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இமாம்கள் ஃபத்வா கொடுத்திருக்காங்க, ஃபத்வா கொடுப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிற. யாரு ஃபத்வா கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. ஃபத்வா கொடுக்கறது முக்கியம் கிடையாது, எப்படி கொடுக்கணும், Hadhees ல உள்ள மாதிரி கொடுக்கணும். Hadhees உள்ள மாதிரி நீங்க ஃபத்வா கொடுப்பீங்களா? யாராவது? யாரும் கொடுக்கல. சொல்ல போனா இப்னு ஹஸ்ம் இருக்காரு பாருங்க, அவர் தான் இந்த Hadhees சரி காண்றாரு. அவரை பத்தி தரக்குறைவா என்னது முஜிபுர் ரஹ்மான் பேசுறார். அவர் தான் எந்த கருத்து சொல்றாருன்னா, நேரடியாக பால் குடிக்கிறது தான், இது சாலி மட்டும் உரியது கிடையாது, எல்லோருக்கும் உரியது என்ற கருத்தை இப்னு ஹஸ்ம் சொல்றாரு. அப்ப நாம வந்து எதை வாதமா வைக்கிறோமோ அந்த கருத்தை இப்னு ஹஸ்ம் சொல்றாரு. அதை சொல்றதுனால இவருக்கு எதிராக இப்னு ஹஸ்ம் பேசிட்டதுனால இப்னு ஹஸ்ம் என்னாச்சு? இப்னு ஹஸ்ம் மோசமான ஆளு. இப்னு ஹஸ்ம் யார் ஆளு? PJ ஆளு சொல்லியாச்சு. அடுத்து இப்னு ஹஸ்ம் மேல என்னது அவதூறிய நம்ம வைக்கக்கூடிய கருத்தை அவர் வச்சுட்டாரு. அதனால இப்னு ஹஸ்ம் வந்து பொதுவா அவருடைய கருத்தை யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. பெரும்பாலான அறிஞர்கள் அவர் மறுப்பாங்க. PJ மட்டும் தான் என்ன செய்வார், அவரது எங்க பார்த்தாலும் தூக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு PJ பேசி கிளிப் எடுத்து போடுறாரு. அதுல PJ என்ன சொன்னாரு, இப்படி ஒரு நல்ல அறிஞர் சொல்ற அவ்வளவுதான், என்னமோ இது யா எந்த இமாமும் சொல்லாத மாதிரி PJ மட்டும் இப்னு ஹஸ்ம புகழ்ற மாதிரி. இப்னு ஹஸ்ம் நல்ல அறிஞர் தான், அவருடைய கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள்.
ஆனா ஒரு அடிப்படை தவறு என்னன்னு சொன்னா, வெளிப்படையா இருந்தா ஏத்துக்கிறேன், மறைமுகமா இருந்தா ஏத்துக்கிற மாட்டேன் என்று சொல்வது. ஆனா சில உசூல் சொல்லும் போது, சில விளக்கங்களை தரும்போது அதையே பல இமாம்கள் என்ன செய்வாங்கன்னா மேற்கோள் காட்டுவாங்க. இந்த முஜிபுர் ரஹ்மான் என்ன பண்றாரு, இப்னு ஹசம் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக சொல்லிட்டனால இப்னு ஹசம் அப்படியே கீழே இறக்குறது. இவர் யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. யார் ஏத்துக்கிறல? ஜஹபி இமாம் இப்னு ஹஸ்ம பத்தி என்ன சொன்னாங்க? சியரு ஆலாமி நுபலாவுல பாகம் பதினெட்டு பக்கம் நூத்தி எண்பத்தி நாலுல சொல்றாங்க இப்னு ஹஸ்ம பத்தி, அல் இமாமுல் அவ்ஹத், தனித்த இமாம், நல்ல திறமை வாய்ந்த இமாம், அல் பஹர் கல்வி கடல், துல் ஃபுனூன் பல கலைகளை தெரிந்தவர், வல் மஆரிஃப் நல்ல அறிஞர், நல்ல விஷயம் தெரிந்தவர், அல் ஃபகீர் சட்டம் சொல்பவர், அல் ஹாஃபில் மனத்தன்மை மிக்கவர், அல் முத்தக்கல்லிம் Hadhees ல குறை இருந்தா விமர்சிப்பவர், ஆற்றல் இருக்கு, அல் அதீப் நல்ல இலக்கியவான், அல் வசீர் லாஹிரியு வெளிப்படையான